வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம பெருமைக்காக சொல்லிங்க, நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சிருக்குதுங்க. நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறையா பேர் சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா, உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே வேலை பார்க்கக்கூடிய டாக்டரு டாக்டர் பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரிலாம் ஜாதகம் நிறைய எனக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே இப்போ கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் ஆச்சு, பதினாறு வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க இந்த ஆண்டவன் அருளால், இந்த முருகன் அருளால். அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் எப்படி பார்க்குறீங்க, எந்த மாவட்டத்தில் பார்க்குறீங்க, அந்த மாவட்டத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ குறிப்பாக சொல்ல போனால் கோயம்புத்தூர் மாவட்டம்னா நீங்கள் கோயம்புத்தூர் சரவி இருக்கிற சரௌண்டிலே நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி கரூர் பக்கத்தில் இருக்கிறோம், நம்ம கரூரை சுற்றி ஒரு அறுபது கிலோமீட்டருக்குள்ள வேணும், அந்த மாதிரி பொண்ணுங்க இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி எடுத்துக்கலாங்க. பையனாக இருந்தாலும் நினைப்பாங்க, அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நாமக்கல் சைடு, நாமக்கல் மாவட்டத்தில் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டமாக இருந்தாலும் பரவாயில்லைம்பாங்க. ஒரு சில ஒரு சில பேர் திண்டுக்கல்னா இந்த மாதிரி சரௌண்டிங் லோக்கலில் இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா கைவசம் நிறையா வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்த பசங்க இந்த ரெண்டு வாரமாகவே பார்த்தீங்கன்னாலே நிறையா ஜாதகங்கள் வந்து நிறையா அனுப்பிச்சி விட்ருக்குது. ரெண்டு வாரமாகவே வந்து பசங்க ஜாதகம் நிறையா வருதுங்க. பிள்ளைங்க ஜாதகத்தை விட பசங்க ஜாதகம் எல்லாமே கம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதுலேயுமே ஐடியில் வேலை பார்க்குற பசங்க டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐடியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றே கால் லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வாங்குகிற பசங்களும் இருக்காங்க, பொண்ணுங்களும் இருக்காங்க. அந்த ரேஞ்சில் இருக்கிற பொண்ணுங்களும் பசங்க ஜாதகங்களும் எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அது மாதிரி எந்த கான்செப்டில் உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் பார்க்குறேன், அந்த கான்செப்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸுக்கு வர வேண்டியதில்லை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னை கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லா வேலையும் வந்துடுங்க. அதேமாதிரி யூடியூப்லேயும் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சு யூடியூப்லேயும் கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோவுக்கு மேலே பேசியிருப்பேன், அதையும் பாருங்கள். அதேமாதிரி ஃபேஸ்புக்லேயும் போட்டிருப்பேனுங்க, அதையும் பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கைன்னு ஒன்று வரணும் இல்லைங்களா, அந்த நம்பிக்கைக்கோசரம் இந்த வீடியோவே நான் கால் பண்ண போடுறேங்க. பார்த்துட்டு எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ பசங்க கல்யாணம் இல்லாமல் இருக்காங்க, எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க, நமக்கு தகுந்த வரன்கள் அமையல இல்லை அமைய மாட்டேங்கிறதுனால ரொம்ப வருத்தத்திலலாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும் உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு அந்த ஆண்டவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி நம்ம கணக்கம்பட்டி சித்தர் ஐயா, கணக்கம்பட்டி சித்தர் ஐயா அவர் அவர்கிட்ட நான் வேண்டிக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையா ஜாதகம் வந்துட்டு இருக்கனாலங்க, உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரமுங்க. எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. பைக்கில் போனாலும் காரில் போனாலும் எல்லாம் எல்லாமே நான்கு வழி சாலைகள், எல்லாமே மிதிக்க மிதிக்க வண்டி வேகமாக போகும். அதனால் நம்ம போலீஸ் அதிகாரிகள் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க கொஞ்சம் கடைபிடிங்க. ஹெல்மெட்டை போட்டுங்க. கார் ஓட்டும் போது கார் ஓட்டும் போது பெல்ட் ஷீட்டை போட்டுங்க. பைக் ஓட்டும் போது ஹெல்மெட்டை போட்டுங்க. அதே மாதிரி அப்பா அம்மாவை சூதானமாக பார்த்துங்க. எங்கே போனாலும் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. ஏன்னா நான் சொல்கிறது இந்த வீடியோ வந்துங்க ஒரு விலை மதிக்க முடியாத உயிருங்க நம்ம உயிரெல்லாம். அதே மாதிரி அதே மாதிரி பைக்கில் போனாலும் காரில் போனாலும் கொஞ்சம் சூதானமாக போயிட்டு சூதானமாக வாங்க. அது என்ன ஒரு சின்ன குருவியாக இருந்தாலுமே ஒரு விலை மதிக்க முடியாத உயிர் தானுங்க, நம்ம மட்டும் இல்லைங்க. அதனால் நான்கு வழிச்சாலையில் போகிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து சூதானமாக மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. நமக்கு ஆண்டவன் என்ன எழுதியிருக்கானோ அதை கண்டிப்பாக நடக்குமுங்க. நம்ம வேகமாக போய் ஒரு காரியம் சாதிக்கிறத விட மெதுவாக போய் ஒரு காரியம் சாதிச்சுடுவாங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரமுங்க. அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோவை அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்.